Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை வெள்ளிக்கிழமையோடு வரவிருக்கும் பிரதோஷ வழிபாட்டு பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். சித்திரை மாதத்தில் வந்திருக்கும் முதல் பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. நாளைய தினம் 25/4/2025 அன்னைக்கு பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்முடைய கடன் சுமை எல்லாமே குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்லப்படுது. சரி, இந்த வழிபாடு எப்படி செய்யலாம், இந்த பிரதோஷத்தை பத்தி நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. நாளைய தினம் வரக்கூடிய பிரதோஷ நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் என்ன, ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ நேரம் இருக்கு. உங்க வீட்டு பூஜை அறையில மஞ்சள் சிவலிங்கம் பிடிச்சு வச்சுக்கோங்க. பிள்ளையார் பிடிக்கிறது போல ஒரு சிவலிங்கத்தை நீங்க வில்வ இலைக்கு மேல பிடிச்சு வச்சு அதற்கு மேல ஒரு குங்கும பொட்டு வச்சு வில்வ இலைகளால அந்த சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்யுங்க. நீங்க மஞ்சள் பிள்ளையார் எப்படி பிடிப்பீங்க, அதே போல சிவலிங்கத்தை நீங்க பிடிச்சி வில்வ இலை மேல வைக்கணும். இவ்வளவுதான் விஷயம். இதுல ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி 11 வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்துக்கு மேல போட்டு அர்ச்சனை செஞ்சு முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தி காண்பிச்சுட்டு 4 மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளவேதான். இந்த இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான முறைதான். மஞ்சளால செய்யப்பட்ட சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செஞ்ச அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில வச்சுக்கோங்க. கண்டிப்பா பணவரவு அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை நிறைவு செஞ்சுட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழம் இருக்குது இல்லையா, அதை பிரதோஷ நேரத்திலேயே, அதாவது பிரதோஷ நேரம் முடியறதுக்கு முன்னாடியே கொண்டு போய் ஒரு பசுமாட்டுக்கு உங்க கையால சாப்பிடுறதுக்கு கொடுங்க. இந்த வழிபாட்டை நாளைய தினம் யார் ஒருத்தர் வீட்டில் இருந்தபடி செய்யறீங்களோ அவருக்கு நிச்சயமா வீட்டில் இருக்கும் பண கஷ்டமானது தீரும். 3 நாள் கழிச்சு இந்த மஞ்சள்ல செஞ்சு வச்சிருக்கும் சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில கரைச்சு மண்பாங்கான இடத்துல ஊத்திரலாம். அந்த கால்படாத இடம், இந்த மண்ணில் எங்கேயாவது ஊத்திருங்க. ஒருவேளை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா கோவிலில் இருப்பீங்க இல்லையா, அப்போது என்ன செய்யறது? 2 விரலி மஞ்சள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அந்த விரலி மஞ்சளை வச்சுட்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை கோவில்ல அமர்ந்தபடியே சொல்லுங்க, ஆத்மார்த்தமா சொல்லுங்க. கோவில்ல இருக்கும் போதே அங்க விற்கும் வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு தானம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லைன்னா சில கோவில்கள்ல பசுமாடு இருக்கும். கோவில்ல இருக்கும் அந்த பசுவுக்கு இந்த வாழைப்பழத்தை உங்க கையால கொடுத்துருங்க. வழிபாட்டை முடிச்சுட்டு உங்க கையில இருக்கும் விரலி மஞ்சளை கொண்டு வந்து பணம் வைக்கும் பெட்டியில வச்சாலும் வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும். இது முற்றிலுமான ஒரு உண்மையான விஷயம். சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறதுனால பண கஷ்டம் இருக்கும். நல்ல தொழில் அமையாத காரணத்தினாலையும் பண கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு அது போல பிரச்சனை இருந்தா கூடவே நல்ல சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக கொடுங்க. இந்த சந்தன அபிஷேகத்துல சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்க வேண்டிய வரத்தை நிச்சயமா கொடுப்பாரு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா வேலையில இருக்கும் பிரச்சனை கண்டிப்பா நீங்கும். சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரத்துல இருக்கும் தடைகள் எல்லாமே விலகும். லாபம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க ரொம்ப மன மகிழ்ச்சியோடையும் நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் பக்தியோடையும் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலயே எளிமையான ஒரு பரிகாரம் தான். நிச்சயமா எல்லாருனாலையும் செய்யக்கூடிய உண்டு. இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையா இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க அதுபடி செஞ்சீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையாகட்டும், சம்பள உயர்வு, இது மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வரலாம். கண்டிப்பா சிவபெருமான் உங்க பிரார்த்தனைய நிறைவேற்றி கொடுப்பாரு. அதனால இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.